மேவந்திங்கிற தமிழ். நம்ம பேர் வெள்ளைச்சாமிங்க.
ம்.
நம்ம ஊர் வந்து நல்லூர் வயல். நல்லூர் வயல். இப்போ மாடு இருக்கிற இடம் வந்து மதுராயபுரம். மதுராயபுரத்தில் நம்ம தோட்டத்தில் மாடு இருக்குதுங்க.
ம்.
நாங்கள் அங்கே தோட்டத்துலேருந்து டெய்லியும் வந்துடுவோம். இதை வேலைக்கு ஆளுங்க இருக்காங்க, அதை அவங்க பார்த்துக்குவாங்க.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
இப்போ மேக்ஸிமம் ஒரு இருபத்தி ஆறு படி இருக்குதுங்க.
ம்.
இரு கன்றுக்குட்டிகளோட இருபத்தாறு இருபத்தி ஏழு படி இருக்குதுங்க.
ம்.
அது எல்லாம் கறவை போகிற அஞ்சு படி இருக்குதுங்க. அப்புறம் எல்லாம் சினையாக இருக்குது.
ம். மாடு இருக்குது.
வடநாட்டு மாடு வந்துங்க பத்து மாடு இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் வந்து நல்லா பக்குவம் பண்ணால் பாலெல்லாம் ஒரு பத்து லிட்டர் பால் வரும் உங்களுக்கு. நாங்கள் காய்ச்சி பேர இங்கே ஏதோ லோக்கலில் வருவாங்க, வந்தால் ஏதோ ஒரு நாளைக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. பாக்கி இருக்கிற பால் நாங்கள் காய்ச்சி பெரகி ஊற்றிக்குவோம். பெரகி ஊற்றி வேணை எடுத்து நெய் பண்ணிக்கிறதாங்க.
ம்.
நெய் பண்ணி விற்றுக்குவோம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கிடைக்குது?
இப்போ ஆள் இப்போ ஒரு பத்து பதினெண்டு லிட்ரு வருங்க. பதினெண்டு லிட்ரு மொத்தமாக காலையிலும் சாயங்காலம் ஒரு பாஞ்சு லிட்ரு வருங்க.
மொத்தமாக எவ்வளோ கிடைக்கும்? அஞ்சு லிட்ரு.
ம்
அது மொத் எல்லா மாட்டையும் சேர்த்துங்களா?
கறவை வந்து இப்போ அஞ்சு மாடு தான் கறக்குதுங்க. எல்லாம் அது செனைங்க வத்தக்கறவை.
அஞ்சு மாடு. ம் ம் ம்.
வேறு இது ஒன்று கன்று போட்டிருக்குது, பொட்டைக்கன்று.
ம்.
கன்றுக்குட்டி கூட வருமால பால். மெயின் வந்து கன்று நல்லாயிருக்கும்.
ம் ம். ம்.
அதே மாதிரி அது பொட்டைக்கன்று தான், அதுக்கும் பால் விட்ருவோம்.
ம் ம். ம்.
அப்புறம் எல்லாம் வத்தக்கறவைங்க.
ம் ம்.
வத்தக்கறவைங்க அது எப்படியும் ஒரு பன்னெண்டு லிட்டரு பதினஞ்சு லிட்டருக்குள்ளே வரும்.
பதினஞ்சு லிட்ரு கிடைக்கும். இப்போ எவ்வளோ லிட்டருக்கு எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு. இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்களா?
இது ஆ இங்கே வாங்குறாங்க ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வாங்குவாங்க. அப்புறம் பசங்க போகிறப்ப கொண்டு போய் காரணியா பக்கமெல்லாம் ரெண்டு பேர் வாங்குறாங்க.
ம். ம்.
அரை லிட்ரு ஒரு லிட்ரு கொண்டு கொடுப்பாங்க.
ம்.
அப்புறம் ஒரு சிலர் இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம் ம்.
இதே அதிகம் எழுபத்தஞ்சி ரூபா அதிகங்கிறாங்க. டவுனில் ஆனால் நூற்றி இருபது ரூபா நாட்டு மாட்டு பால்.
ஆமாம்.
இப்போ சபோர்லேருந்து கொண்டு போகிறாங்க.
ம் ம்.
அவங்க மேக்ஸிமம் கொண்டு போய் அங்கே நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ம்.
நாம் அப்படியே கறந்து அப்படியே தண்ணி ஊற்ற மாட்டோங்க, அப்படியே கறந்து அப்படியே ஊற்றுறது தான்.
ம்.
சுத்தமான பால் நல்லா இருக்குங்க.
இப்போ அந்த நெய், அந்த வெண்ணெய் இதெல்லாம் தயார் பண்ணுறீங்களா?
ஆமாங்க, அதெல்லாம் வேறு மிஷின் வாங்கி வச்சுருக்குறோம்.
ஆ ஆ.
அதுக்கெல்லாம் மிஷின் இருக்குது.
ஆ.
அந்த மிஷினில் போட்டு இது மோர் சிலுப்புவோம்.
ம்.
சிலுப்பிட்டு வெண்ணெயை கொண்டு போய் நீட்டாக காய்ச்சி உரிக்கிறதான் அங்கே நாங்களே உருக்கி இது பண்ணிக்குவோம்.
ம். ம் ம்.
அவங்க வாங்கிட்டு போகிறவங்க கொண்டு போய் கண்ணாடி பாட்டிலில் நீட்டாக பேக் பண்ணி அவங்க.
ம். அது எவ்வளோ ரேட்டு கொடுக்குறீங்க?
நாங்கள் ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க.
ம்.
அவங்க என்ன விலைக்கு விற்கிறாங்களோ தெரியலைங்க. நம்ம ரேட்டு ஆயிரத்தி எட்நூறு.
ஓ, நீங்கள் ஹோல்சேலாக கொடுத்துறீங்க.
ஆமாங்க, அவர் வந்து எடுத்துக்குவாங்க.
ம்.
அலம்பில் அகத்தி பாருங்க, அகத்தி போட்டுருக்குறோம் பாருங்க.
ஆ, அகத்தி போட்டுருக்கீங்க.
ஆ அகத்தி வைக்கப்பில்லு உங்களுக்கு இதில் பல ஒரு இதுவும் இருக்குதுங்க.
சரி. ம். ம் ம்.
எல்லாமே ஒட்டா போட்டு மிஷினில் அப்படியே அப்படியே அரைச்சி ஒவ்வொரு கூட எடுத்து போட்டுருவோம்.
ம் ம். ம். ம் ம்.
அது பாருங்க, நல்லா சாப்பிட்டுவோம். மிச்சம் அப்படியே வச்சுருக்காங்க.
ம் ம் ம்.
திருப்தியாக சாப்பிடுவாங்க. புண்ணாக்கு தண்ணியை கொடுத்தா எந்த அளவுக்கு வேணுமோ சைஸ் வெட்டிக்கலாங்க.
ம். ம்.
ம்
இது எப்படி ஸ்டாண்டு நீங்களே செஞ்சீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ம்.
சேண்டெல்லாம் நாங்கள் ஆள் வச்சு இதெல்லாம் செஞ்சதுங்க.
ம்.
மேவு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
ம் ம் ம். இதுக்கு தண்ணி காட்டுறதெல்லாம் எங்கே?
தண்ணியெல்லாம் பக்கெட்டுகளில் எல்லாம் ஊற்றி வச்சுங்க.
ஆ.
பாருங்க, தவிடு புண்ணாக்கு எல்லாம் போட்டு ஊற வச்சு எல்லாம் பக்கெட்டியில் அப்படியே எடுத்து, ஆமாம் அப்படியே எடுத்து வச்சுருவோம்.
ஆ. ஆ. பக்கெட்டில் தண்ணி ஆ. வெளியில் அங்கே மாடு கட்டிக்கிங்களா?
அதில் எல்லாம் மாடு கட்டுறதுக்கு தானுங்க. வெயில் காலையில் நேரம் அதில் கட்டுவோம்.
ஆ ஆ.
கட்டிட்டு சரி வெயிலுக்கு எல்லாம் தண்ணி காமிச்சு கொண்டு வந்து உள்ளே கட்டி மேலே போட்டுற வேண்டியதுதான்.
ஆ. ம். ம் ம்.
எல்லாம் சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு ப படுத்துக்குவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ஆறு மாதம் ஏழு மாதங்க சென்னைங்க.
ம். ம் ம்.
இதெல்லாம் கண் போட்டுச்சுன்னு ஓரளவுக்கு நல்ல பால் கறக்குங்க.
எங்க மாடு?
இது விலை அறுபது ரூபாய் எழுபது ரூபாயின்னாங்க.
ம்.
ஆனால் இங்கேயெல்லாம் விலை ஜாஸ்திங்க. அங்கே ஏதோ விலை கம்மிங்க. வியாபாரிக்கிட்ட தானுங்க. அவன் வியாபாரி அங்கே என்ன விலைக்கு வாங்குறாங்களோ நம்மளுக்கு தெரியாது.
ம் ம். ம்.
ஒரு லட்சம்ங்கிறாங்க, பல இதை சொல்கிறாங்க.
ம்.
நமக்கு வேறு அந்த கண்ணு போட மாடெல்லாம் தொண்ணூறுரூவாய்க்கு மேலே சொல்கிறாங்க.
ம்.
ம் இல்லைங்க, அது ஏன் இதுக்கெல்லாம் சென்னைங்க.
அங்கேருந்து சினையாகவே வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஆ ஆ.
அந்த பக்கம் பாருங்க, ஒரு வ வரி வரியாக இருக்குது புளியாட்டம்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து கண் போட்ட மாடு, கண்ணு சோட்டு இருக்குங்க.
சரி. ஆ ஆ.
அது நாலு லிட்ரு இப்போ நாலு நாலரை படி வருது.
ம் ம்.
வரும்போது வந்து ஒன்றும் இல்லைங்க.
ம்.
ஏன்னா மூணு நாள் லாரியில் வந்துச்சல்ல.
ம்.
இப்போ வந்து ஒரு நாலரை லிட்ரு வருது.
நாட்டு மாடும் கிர் மாடும் கலந்து வளர்க்குறீங்கள்ல, இப்போ எது வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது?
ஆமாங்க. இதில் நாம் அப்படி எதையுமே சொல்ல முடியாதுங்க. ரெண்டுமே கிர்ருக்கும் நாட்டு மாட்டுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அதாவது பேர் போனது நாட்டு மாடு, அடுத்து கிர்ரு.
ம். ம்.
இப்போ வந்து இதையுமே நாட்டு மாடுன்னு நாம் சொல்கிறோம்.
ஆமாம், நாட்டு மாடு.
இப்போ தான் நாம் இப்போ சொல்கிறோம். இந்த கிர்ரை வந்து நாட்டு மாடுன்னு இப்போ சொல்கிறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி காங்கேயத்து மாடு தான் பேர் போனது.
ம்.
எது அங்கே பாரு நின்றுட்டு நிற்கிது பார்த்தீங்களா, அந்த காது கொஞ்சம் இதாக இருக்கிறது, அது வந்து ஒரிஜினல் காங்கேயத்து மாடு.
ம். ம் ம். ஆ
அது இந்த பக்கம் நிற்கிறது இது எல்லாமே.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது இப்போ இந்த கிர்ரு மாடுக பால் வந்து ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
ம்.
ரெண்டு நல்லா முறையாக காய்ச்சி பெரகி ஊற்றிட்டாங்க, எருமை தயிர் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ரெண்டுமே எருமை தயிராட்டுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வெளியே இந்த காலேஜ் மாடு எல்லாம் குழந்தைய கறக்கிற மாதிரி இருக்கும். பெரகி ஊற்றி வச்சிங்கன்னா அது மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இதோட டேஸ்ட்டு அதுக்கெல்லாம் வராது.
ம்.
இன்னும் மக்கள் கொஞ்சம் நாள் ஆக ஆக இன்னும் திருந்த மாட்டேங்கிறாங்க. அதில் வந்து பால் சல்லுன்னு தான் இருக்குது.
ம்.
பால் இதோட திக்னஸ் வராது.
ம்.
காலேஜ் மாட்டு பால் பால் கறக்குங்க இருபது படி இருபத்தஞ்சி படி கறக்கு.
ம்.
அது நீங்கள் எப்படி காய்ச்சினாலும் அது அவ்வளோ நல்லா இருக்காது. இது பாருங்க, ஒரு டீ போட்டாலும் எதுக்குமே இதனுடைய சுவையே வேறு.
ம்.
இப்போ அந்த காலத்தில் மண் சட்டியில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாங்க.
ம். ம்.
இப்போ அதை விட்டு போட்டு குக்கர் வாங்கி பண்ணுறாங்களே, அதே மாதிரி இப்போ ஆகிப்போச்சு.
ம்.
இன்னும் கொஞ்சம் வருங்காலத்துலைங்க அந்த மாற்றங்கள் வரப்போகுது.
ம்.
இந்த பழைய சட்டியை வாங்கி விறகு இன்றைக்கி கேஸ் ஆயிரம் ரூபாய் ஆகிப்போச்சு. ஏன்னா விறகு வாங்கி அதில் செஞ்சு சாப்பிட்டா அதோட சுவை வேறு.
ம். ம்.
சுகரு ப்ரெஷரு எதுவுமே அதெல்லாம் கண்ட்ரோலுக்கு வந்துடும் நீங்கள் அந்த இதில் செஞ்சு சாப்பிட்டா.
ம். ம்.
இப்போ யாரும் அது பண்ணுறது இல்லைங்களே.
ம்.
சன்ன சன்னமாக மாறிட்டு இருக்கிறாங்க. மாறிடுவாங்க. இன்னொரு பத்து வருஷங்கிறப்ப ஒரு அறுபது சதம் மாறிடுவாங்க.
ம்.
எல்லாமே அந்த இதுக்கு வந்துடுவாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் அந்த நாட்டு மாடு அன்றைக்கி உழவு ஓட்டுவோம், கவலை ஓட்டுவோம் நாட்டு மாட்டில்.
ம்.
அந்த பால் அன்றைக்கி சொப்பில் தான் கறப்பாங்க, மண் சட்டியில் கறப்பாங்க.
ம்.
அதை வீட்டில் அப்படியே அந்த தயிர் நீங்கள் இப்படி கத்தி போட்டு தான் அறுத்து எடுக்கணும், அது மாதிரி இருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் இல்லைங்களே.
ம்.
அது யார் பண்ணுறாங்க? அது வந்து மருந்தடிக்காத காய் கொண்டு போனால் மார்க்கெட்டில் என்ன சொல்கிறாங்க, இது யாரும் நம்புறது இல்லைங்கிறாங்க.
ம்.
அது மாதிரிங்க எந்த இது ஆர்கானிக்கே தான், நம்மளது கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் தான்.
இப்ப நீங்க ஃபுல்லா ஆர்கானிக் தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி ஆர்கானிக்னா எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆர்கானிக்குங்கன்னா நாங்கள் இந்த காட்டுக்கே வந்து சொந்தமாக மருந்து தயார் பண்ணுவோம். மாட்டு யூரின்லேருந்து மருந்து அடிக்கிறதுக்கு சொந்தமாக தயார் பண்ணிக்குவோம்.
ம். ம்.
உரம் வந்து நம்ம மாட்டு சாணியை, அப்புறம் ஆர்கானிக் இந்த சக்தி உரம்னு ஒன்று இருக்குங்க. அது மாதிரி நாளைக்கு ஒரு எழுபது மூட்டை வருது வாழைக்கெல்லாம் வைக்கிறதுக்கு.
ம். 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 ம்.
இது எல்லாத்துக்குமே நாங்கள் ஆர்கானிக் தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
நாங்கள் எல்லாமே இந்த மருந்துகள்லாம் சொந்த தயாரிப்புங்க.
இப்ப இந்த இது கழுவி விடுறது எல்லாமே இதில் போயிடுது.
அது பாருங்க, அதில் போயிடும் பாருங்க, பைப்பு வச்சு வாழைக்காட்டுக்கு போகுது பாருங்க.
ம்.
அது கம்ப்ளீட்டாக வாழைக்காட்டுக்கு போயிடும்.
இதில் வந்து யூரின்.
இதில் யூரின் நம்மளுக்கு தேவைப்படுறப்ப மோந்து எடுத்துக்கலாம்.
ம்.
நம்மளுக்கு எதுக்குங்கன்னா உரத்துக்கு,
ம்.
ஒரு காட்டுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு, இந்த இதுக்கெல்லாமே நம்ம அதுக்கு பாரு ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கெல்லாம் அங்கே பக்கெட்டுக்கெல்லாம் கொண்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்.
ம். ம். சரிங்க.
அதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்குங்க.
ம்.
இதை மருந்து அடிக்கிறதுக்கு உப்பு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் பாருங்கள்.
ம்.
இப்படி பில்லு பூடெல்லாம் சாகிறதுக்கு இது எல்லாமே நாம் ஒரு உரம். உப்பு வாங்கி ஒரு ஐம்பது கிலோ உப்பு ஒரு பேரலில் ஊற வச்சுருவோம்.
ம்.
ஒரு நாலஞ்சு நாள் கழித்து இந்த யூரின்னு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் கலக்கி ஒவ்வொரு குடத்துக்கு எவ்வளோன்னு சொல்லி ஊற்றி அடித்தோம்னா எல்லாம் கருகி போகும், சுத்தமாக கருகி போகும்.
ம். ம். என்ன கறி போயிருங்க?
பில்லு பாரு, அந்த பில்லு பூடு விஷ பூடு இது எல்லாமே இந்த கீழே இருக்குது பாருங்க பச்சை புல், இது எல்லாமே சுத்தமாக கருகிரு.
ஆமாம். இது கலந்து அடித்தா, எலுமிச்சம்பழம் கலந்து அடித்தா?
ஆ இங்கிலீஷ் மருந்து அது வா இங்கிலீஷ் மருந்து வாங்கினா இன்றைக்கி மண்புழுவாக எல்லாம் செத்து போகும்.
ஆ ஆ.
நீங்கள் இதில் வெட்டி பாருங்கள், எல்லா பக்கம் புழு இருக்கும்.
ஆ ஆ. ம்.
அந்த பூ செடி பூரா காஞ்சி போகும்.
ம் ம். எவ்வளோ தென்னை வச்சுருக்கீங்க?
இங்கே ஒரு ஆயிரம் மரம் இருக்குதுங்க, எல்லாமே ஆர்கானிக்கு.
ஆயிரம் மரம். ம்.
அங்கே ஒரு நானூறு மரம் இருக்குது, எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் தான்.
ம் ம். வேறு தென்னை, வாழை?
வாழைங்க தென்னை அப்புறம் அதுவோ பாரு இப்போ வாழை கொஞ்சம் போட்டுருக்குறோங்க, ஒரு ரெண்டு மூணாயிரம் வாழை போட்டிருக்குறோம்.
சரிங்க.
நேற்று தான் போட்டோம் சாம்பிராணி.
ம் ம். ம்.
பாருங்க அந்த இடத்துலேருந்து அந்த பக்கம் அதுவோ கொஞ்சம் வெண்டை வச்சுருக்குறோங்க.
ம்.
இங்கேயே குடி இருக்கிறவங்க ஒரு ரெண்டு குடும்பம் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க மாடு கன்று எல்லாமே.
ம்.
இந்த பசங்கள்லாம் சா ஒரு ஆறு மணிக்கு மேலே வீட்டுக்கு போயிடுவாங்க.
கோழி இதெல்லாம்?
கோழி ஒரு நாற்பது கோழி இருக்குது, நாற்பது கோழி இருக்குதுங்க.
நாற்பது கோழி. ம். பெருஞ்சாதி பெருஞ்சாதி கோழி.
ஏங்க அல்ல இல்லை நாட்டுக்கோழி தானுங்க, பெருசுன்னு சொல்ல முடியாது சித்துன்னு சொல்ல முடியாதுங்க, நாட்டுக்கோழி தானுங்க.
ம். ம்.
எல்லாம் வாங்கி விட்டுக்குறோம். அது எதை முட்டை வச்சதுன்னா முதல்ல இந்த மிஷினில் வாங்கி பொறிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன், அது ரிப்பேர் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அடை வச்சு அப்படியே ஒவ்வொன்றா பொறிச்சிட்டு இதை இங்கே பாருங்க வெண்ணெயாக இருக்குது பாருங்க, பிரிட்ஜில் இருக்குது, வாங்க காமிக்கிறேன்.
ஆஹா.
வெண்ணெய் இருக்குதுங்க.
ம்.
நெய் வந்து அங்கே கொண்டு போயிடுவோம் உருக்கிறதுக்கு.
ம்.
இது அங்கே குஜராத்திலேருந்து வந்தது தான்.
ம். ம்.
பாருங்களேன் இப்படி வரும்போதுங்கன்னா இங்கே இறக்கி மேவுந்திங்கிற தண்ணியும் இல்லை, ஒரு அரைப்படி பால் இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்போ அப்படி இப்படின்னு ஒரு நாலு லிட்ரு பால் வருதுங்க.
ம். நாலு லிட்டரு கறக்குதா?
ஆ நாலு நாலரை படி.
கன்று போட்டிருக்கு.
ஆ வாங்க கண் அந்த பக்கம் படுத்துருக்குது, பொட்டை கன்று அந்த பக்கம் இருக்குது
ம். இந்தா அதான். ஆ ஆ.
பாருங்க. இது குழந்தையாட்டிருக்கு, இது பச்சை குழந்த மாதிரியே, குழந்த எப்படி அதே மாதிரி தான் இருக்குது.
ம். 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 ம்.
அப்பா இது செனைங்க, இன்னைக்கு கன்று போட்டுரும்.
போட்டுரும்.
ஆ
ம்.
பார்த்தீங்களா அந்த கன்று, அந்த கன்று அது.
ம். அது அதோட கண்டு.
ஆ அந்த மாட்டோட கன்று பாருங்க வெண்ணெய்.
என்ன? ம்.
ம்
இதை வந்து எப்படி நெய்யை காய்ச்சணுமாங்களா?
ஆமாங்க, இதை கொண்டு போய் நம்ம அடுப்பில் ஒரு வடக்கல்லில் வச்சு அப்படியே ஏதோ இந்த கருவேப்பிலையோ என்னென்னு போடுவாங்க.
ம். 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 ம்.
போட்டு அப்படியே இருந்துச்சுன்னா நெய் அப்படியே இருக்குது.
ம். ம்.
கேமரா மாட்டியிருக்கிறோம், எல்லா பக்கமும் கேமராவும் இருக்குதுங்க.
சரிங்க, சரிங்க. ம். ம். ம்.
ஏதோ பாருங்க, மருந்துக்கு அடிக்கிறதுக்கு மிஷினுங்க, மாட்டுக்கு பருத்திக்கொட்டை, தவிடு பாருங்க.
ம். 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 ம்.
அந்த இதெல்லாம் ஆர்கானிக் உரம் தான்.
ம்.
பாருங்க, அங்கே வச்சுருக்கிற கேனுக்கெல்லாம் ஆர்கானிக் தான்.
சரி.
நாங்கள் பண்ண வந்து கலப்படமாக எந்த இது அப்படியே கறந்தால் அப்படியே பாருங்க.
ம். ம்.
இப்போ இந்த யூரின் அப்படியே நேராக தோண்டிட்டு தான் போகும்.
ம். ம்.
சூப்பர் யூரியனுங்க.
ம்.
அப்படியே நாம் அதையெல்லாம் எடுத்து மருந்துக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
ம்.
நீ அதே பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே கண் போட்டுருவாங்க.
ம்.
கண் போட்டால் பாலுக்கு அப்படியே இதாகிக்குங்க கம்ப்ளீட்டாக எல்லாமே.
ம். எல்லாமே பியூர் ஆர்கானிக் தான்.
ம்
ம். ம்.
புளிங்க, அவன் பேர் புலி.
புளி. ம்.
புலி மலை கொள்றது எடுத்துகிட்டு வந்ததுங்க.
ஆ.
அதனால் இவன் போய் நேரம் புலி ஏட்டிருக்கிறான் பார்த்தீங்களா.
ஓ!
ஏன்டா புலி ஒன்றும் பேச மாட்டானு.
ம்.
நாம் எங்கே போகிறோம் கூடவே தான் இருப்பான்.
பரவாயில்ல.
நல்லா இருக்குதுங்க. இன்னும் நாய் உள்ள இன்னும் அஞ்சு நாய் இருக்குது.
ம்.
சிப்பி பாறைகள்லாம் இருக்குது.
அப்படியா?
அதுக்கெல்லாம் அவுத்து விட்றதில்ல.
பார்க்கலாமா?
எங்கேங்க அது அங்கே உள்ள ரூம்குள்ளே வச்சுருப்பாங்க.
பார்க்கலாமா? சரி, பார்க்கலாம்.
நீங்கள்
ம்.
இது அடகு வைக்கிறது.
ம்.
இல்லைங்க, இது ஆள் தங்குற மாதிரி தான்.
ஆ.
பாகு. ஏய் பாகு.
பாகு.
ஆமாங்க
உங்க
ஆமாங்க, சிப்பி பாறைங்க. அது மகிங்க.
ம். சரி, சரி.
கம்ப்ளீட்டாக நாட்டு மாடு.